இப்போ நம்ம இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம லெமன் தான் எடுத்துருக்கோம். இந்த லெமனை வந்து ஆஃபாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு ஆஃப் லெமன் கூட தேவையில்லை, ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் அல்லது டென் ட்ராப்ஸ் மட்டும் இருந்தால் நமக்கு போதுமானதுங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தக்காளி பழம், அதாவது நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருக்கணும். நமக்கு நிறைய பல்ப்பு கிடைக்கிற மாதிரி தக்காளி பழமாக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்க ஜூஸை வந்து நம்ம எடுத்துடலாம். கம்ப்ளீட்டாக ஜூஸை எடுத்துருங்க. அந்த ஜூஸ் நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து அந்த பல்ப்பு தான் நமக்கு தேவை. நம்ம மெயினாக வந்து அந்த பல்ப்பை தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நல்லா அந்த மாதிரி பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டிங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தக்காளி பழம் வந்து நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க மெயினாக. இப்போ நம்ம இந்த தக்காளி பழத்தை நல்லா க்ரஷ் பண்ண போகிறோம். நல்லா இந்த க்ரஷ் பண்ணிங்கன்னா அந்த சதைகள் மட்டுமே நல்லா வந்து நல்லா திக்காக நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதாவது நம்ம ஜூஸோட எடுத்துக்கலாம். எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப லிக்விடாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபேஸில் வந்து ஒட்டும். அதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். கரெக்டாக இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா நான் க்ரஷ் பண்ணிட்டேன். எப்படி வந்துருச்சு பாருங்கள். அது தோல் மட்டும் நமக்கு தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடியில் நல்லா திக்காக நமக்கு வந்திருக்கு பாருங்களேன். கொஞ்சம் கூட லிக்விடாக இல்லாமல் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இந்த தக்காளி கூட நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, லெமன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லெமன் இருக்க சீடெல்லாம் எடுத்துடலாம். நம்ம ஜூஸை மட்டும் இந்த தக்காளி பல்போட பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து சொட்டுக்குள்ளே இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து லெமன் வந்து எங்களுக்கு ஏதாவது பண்ணும், அரிக்கும், இந்த மாதிரி சுறுசுறுணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கையில உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து ஹனிங்க. வாங்கும்போது நல்ல சுத்தமான ஹனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மூணு இன்க்ரீடியன்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து முதல்ல நல்லா கிளென்ஸ் பண்ணணுங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஃபேஸை வந்து ஃபேஸில் வந்து பேக் வந்து அப்ளை பண்ணணும். இது ஒரு பேக்கு நமக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆனால் ஒரு பேக் மாதிரி தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து என்ன ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ரா மில்க் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பிராண்டடாக பார்த்து இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் வாங்கிக்கோங்க. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கோங்க. ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் மட்டும் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த மில்கோட ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு நம்ம ஃபேஸில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிளென்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நார்மலாக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் காட்டியிருப்பேன். மில்க் ஒரு ஸ்பூனும் ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு ரோஸ் வாட்டர். நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. ரோஸ் வாட்டர் எப்பயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு காட்டனை டிப் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஃபுல்லாக அந்த காட்டன் எல்லாத்தையுமே உள்ளே இழுத்துரும் உங்களுக்கு. இந்த பாருங்க, ஃபுல்லாக இழுத்துருச்சு பாருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு மில்க் போதும். இப்போ நம்ம பொட்டெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஃபேஸை நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்க, ஃபேஸ் எப்படி நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அழுக்குகள் இருந்தால் சுத்தமாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே எடுத்துருவோம். அதுக்காக தான் நம்ம க்ளீன் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சோப்பு அல்லது ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி போட்டு நல்லா ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு பேக் வந்து எப்பயுமே அப்ளை பண்ணுங்க.
நீங்கள் மில்க்கும் ரோஸ் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் க்ளீன் பண்ணும்பொழுது சூப்பராக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடும். எவ்வளோ அழுக்குகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துரும். நீங்கள் டெய்லி மார்னிங்ல எழுந்தோடனே நம்ம எப்பயுமே காஃபி போடுற பழக்கம் இருக்கும்ல, காஃபி டீ இந்த மாதிரி எழுந்தோடனே அப்போ என்ன பண்ணுங்க, பச்சை பால் நம்மக்கிட்ட காலையில் இருக்கும், அந்த பாலை எடுத்து கொஞ்சமாக உங்கள் ஃபேஸ் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உங்கள் ஃபேஸு. நம்ம ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு நல்லா தெரியுது உங்களுக்கு, நல்லாவே தெரியும். செம்ம அழுக்கு இருக்குங்க, எல்லாத்தையுமே எடுத்துருச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போலான்னு இருக்கேன். என்னன்னா பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் எப்படி நம்ம ஃபேஸ்ல ரிமூவ் பண்றது அப்படின்னு தான். ரொம்ப சிம்பிள்ங்க. அந்த மெத்தடில் நீங்க வந்து ரிமூவ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வரவே வராது. அந்த அளவுக்கு நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு பேக் ஒன்று அப்ளை பண்ணிட்டோம்னா நம்ம ஃபேஸ் வந்து சூப்பராக இருக்கும். பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே வெளியில வந்துடும். நிறைய பேருக்கு இந்த மூக்குல இருக்கும், நல்லா அமுக்குனாலே வரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வாயோட ரெண்டு சைட்லேயும் இருக்கும். அப்புறம் இந்த சின்ன இந்த இடத்துல இருக்கும் நமக்கு, அதாவது தா தாடை இது சொல்லுவாங்களா அந்த இடத்துல இங்கே இருக்கும். இப்படி பண்ணா முள்ளு முள்ளா இருக்கும். எனக்கு கூட சம்டைம்ஸ் வரதுண்டு. நான் அதை வந்து எப்படி ரிமூவ் பண்றேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நெக்ஸ்ட் வரவே வராது. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சூப்பரான ஒரு பேக் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் சிரமப்பட்டு செய்யவே வேண்டியதில்லை. எல்லாருமே இதை வந்து நம்ம சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு நம்ம எதுவுமே வாங்க வேண்டியதே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கோம். இதை வந்து நீங்கள் ஒரு நாள் அஞ்சு தடவை கூட யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேஸில் டைம் விட்டு டைம் விட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே இருங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே நினைச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து இன்ஸ்டன்ட்டாக நல்லா பிரைட் ஆகும். அதே மாதிரி எந்த விதமான நமக்கு சைட் எஃபெக்டோ அரிப்போ இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளையுமே உண்டு பண்ணாது. இதில் வந்து நம்ம என்ன சேர்த்துருக்கோம், வெறும் தக்காளி ஜூஸ். அந்த அது எப்படி எடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் எடுங்க. அப்புறமேட்டு இது வந்து ஹனி சேர்த்துருக்கோம், லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு சிலருக்கு லெமன் ஜூஸ் வந்து ஒத்துக்காது அப்படின்றவங்க வந்து தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் தக்காளி ஜூஸும் ஹனியுமே உங்க ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. அது தேவைப்பட்டா கொஞ்சம் ரைஸ்லாம் கூட ஆட் பண்ணி உங்க ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூணே மூணு மட்டும் இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணி இந்த பேக் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் பாருங்க நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. நான் ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ண போறேன். இது கொஞ்சம் இந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரஷ்ல எடுத்துட்டு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு உங்க ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நான் இதை வந்து இன்னைக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஆக ஃபேஸில் அப்ளை பண்ண போறேன். டைம் விட்டு டைம் விட்டு என்னுடைய ஃபேஸ் எப்படி வந்து ஜொலிக்க போகுது மட்டும் பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான பேக்காக இருக்கும் இது. அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க எங்கேயும் வெளியில கிளம்புறீங்க, நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாவும் டேனாவும் இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, நம்ம வந்து நல்லா பிரைட்டா க்ளோவா போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பேக்கை வந்து நீங்க உடனே ட்ரை பண்ணிக்கலாம். உடனே நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இல்லையா? இதுக்காக நம்ம எதையும் போய் கடையெல்லாம் வாங்கணுன்றது எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஆல்ரெடி இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. என்னடா போட்டதே போடுறாங்க, நிறைய பேர் இதே தான் போடுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எதுவுமே கடையில் வாங்கக்கூடாது, ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடணும். நம்ம ஃபேஸ் அதே மாதிரி நல்லா பிரைட்டாக மாறணும்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். அதுக்காக தான் இந்த ஒரு சிம்பிள் ஹோம் ரெமெடி ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபேஸ் பாருங்க, கொஞ்சம் அப்ளை பண்ண உடனே என் ஃபேஸ் எவ்வளோ பளபள எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. இதே மாதிரியே இருக்கும். நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஃபேஸ் அப்படி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஃபேஸ் இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி உங்களுக்கு இது.
பதினாலு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இந்த பேக் வந்து ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒவ்வொரு பேக்கையும் தான் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வீடியோஸாக. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், நூற்றுக்கு நூறு சதவீதம் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சா, இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டாலே உங்களுக்கு ட்ரை ஆயிடும். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அப்ளை பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் இதை வந்து ரீ அப்ளை பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஃபேஷியல் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட ரெண்டு மூணு மடங்கு உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறிடும். அவ்வளோ ஒரு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். ஃபேஷியல் என்னங்க ஃபேஷியல் நம்ம ஆயிரம் ஐநூறுன்னு கொடுத்து பண்ணுறதுக்கு அதை விட ஒரு டாப்பான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. ஃபேஷியல் பண்ணால் கூட அதாவது first day second third day தான் உங்களுக்கு அந்த ஒரு ஃபேஸ் வந்து பிரைட்டாக காட்டும். ஆனால் இது அப்படி இல்லை. அப்ளை பண்ணி முடிச்சு அடுத்த நொடியே உங்கள் ஃபேஸ் வந்து அப்படியே பல பல பலன்னு இருக்கும், கண்ணாடி மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ செகண்ட் கோட் கொடுத்துட்டோம். இப்போ அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு க கழிச்சு மூணாவது தடவை ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபேஸ் நெக் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் தான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். அது முன்னாடியுமே என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாகவும் பாருங்க. ரொம்ப கொஞ்சம் டார்க் ஸ்கின்னாக இருக்கிறவங்க ஃபைவ் டைம் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வந்து பல பலன்னு மாற்றி கொடுத்துரும். கொஞ்சம் ஃபேராக இருக்கிறவங்க ஒரு டூ டைம்ஸ் இல்லை த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா ஃபேராக காட்டும் உங்கள் ஃபேஸ் வந்து. இப்போ நம்ம அப்ளை பண்ணியாச்சு. மூணாவது தடவை நம்ம ஃபுல்லாக ஃபேஸ் வந்து ட்ரை ஆக விட்டு ஃபேஸ் வந்து நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். ஃபேஸை தொடச்சிட்டு இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட மட்டும் ட்ரை பண்ணுங்க. விருப்பம் இல்லைன்னா ட்ரை பண்ண வேண்டாம். பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் ஒன்று போடுங்க, பிடிக்கலாம் லைக் போடாதீங்க. அப்படி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை ஃபுல்லாக நம்ம அதாவது தொடச்சி எடுக்க போகிறோம். இப்போ ஃபேஸ் பாருங்க, நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி அப்படி தெரியுது பாருங்க. இந்த மாதிரி ஒட்டணும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஃபேஸை வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ணாமல் நான் உங்களுக்கு தொடச்சி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறி இருக்கு அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம அப்ளை பண்ண பக்கம், இது வந்து நம்ம தொடச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தொடச்சாச்சு. வாவ், சூப்பராக பிரைட் ஆயிருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு பா இதை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேங்க. அதனால தான் என் ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. நான் வந்து பெரிய கலர்லாம் கிடையாது, என்னோட ஸ்கின் டோனும் டார்க்காக தான் இருக்கும். ஆனால் வந்து நான் இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த பேக்குன்னு சொல்லலாம். இதை ரெகுலராக நான் யூஸ் பண்ணிட்டு வரதுனால தான் என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறி இருக்கு. உங்களுக்கு தோல் சுருக்கங்கள்லாம் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது போயிடும். ஒரு சிலருக்கு வந்து பஃபி ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த டபுள் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணுக்கு கீழே இன்னொரு இது கூட அப்படியே தெரியும், கட் சின்னதாக மடிப்பு மாதிரி தெரியும். அந்த மாதிரிலாம் கூட வராது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தால் அதை ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிடும். நீங்கள் ஒன் வீக் மட்டும் தொடர்ந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் கம்ப்ளீட்டாக போயிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் வாயை சுற்றி இந்த கருப்பாக இருக்கிறது, ஒரு சிலருக்கு இங்கிட்டு கருப்பாக இருக்கும், அந்த சின் பக்கம் அப்படியே ஒரு மாதிரி டார்க்காக தெரியும், வெயில் பட்டு பட்டு அப்படியே டேனாக இருக்கிறது எல்லாமே க்யூர் பண்ணும். இது அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபேஸ் பேக் இது. இது ரொம்ப ஈஸி. நம்ம இந்த மாதிரி வீட்டில் சும்மா இருக்கிற நேரம் இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் கூட இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஒரு நாள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறதுக்கு சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை வந்து ரெகுலராக பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டான ரிசல்ட். நீங்கள் எங்கே வெளியே போறீங்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு டைம் மட்டும் ஃபேஸ்ல அப்ளை பண்ணி இந்த மாதிரி நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு மேக்கப்பை போட்டிங்கன்னா யாருமே உங்களை வந்து உங்கள் ஃபேஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. என்ன பண்ணீங்க, உங்கள் ஃபேஸ் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கே அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்புறம் நான் ரொம்ப பேசிட்டே இருக்கேன்னு சொன்னீங்க. அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரிசல்ட் வரலைனாலும் அதையும் சொல்லுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் அதையும் சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஃபேஸ் பேக் ஏதாவது புதுசாக போடணும் அப்படின்னு சொன்னால் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். உண்மையான வீடியோ, எதுவுமே பொய் கிடையாது. நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். Okay friends, thank you, see you, bye. புதிய ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.